அஞ்சலி உண்மையிலேயே இத்தன நாளா கிட்டத்தட்ட அஞ்சு மாசமா வந்து பார்த்தீங்கன்னா, அவ கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து நடிச்சிட்டு இருந்தா. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்சிட்டு இருந்தா இல்லையா? அது எல்லாத்துக்குமா சேர்த்து மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா, அவளுக்கு ஆப்பு தயாராயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவளால நிரந்தரமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோட வீட்ல இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, நிரந்தரமா மட்டும் கிடையாது. இப்போ உடனடியா அதாவது வீட்டுக்குள்ள காலடி எடுத்து கூட வைக்க முடியாது. அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன்ல தான் அஞ்சலி இருந்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் வந்தாச்சு. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு, "எங்கடி வர? வீட்டுக்கா வர?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி கழுத்த புடிச்சிட்டு போய் வெளிய வந்து பார்த்தீங்கன்னா தள்ள ஆரம்பிச்சுறாங்க. இப்பதான் இந்த அஞ்சலிக்கு ஒரு உறவுனா என்ன? அந்த உறவு நம்மள விட்டுட்டு போனா எந்த அளவுக்கு வலியா இருக்கும்? அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி புரிஞ்சுக்க போறா. அப்பவும் புரிஞ்சுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேருக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி அதாவது இங்க அதாவது நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா? கௌதமும், இலக்கியாவும் இருந்துட்டு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்தையுமே பக்காவா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலிய பத்தின சுயரூபத்த கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு அப்புறமா, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தவிச்சிட்டு இருக்கா. "ஐய்யய்யோ! முடிஞ்சு போச்சே. நம்ம ஒண்ணு பிளான் பண்ணா, இது ஒண்ணு பிளான் பண்ணி முடிஞ்சு போச்சே" அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்கா. அதாவது வந்தவங்க விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, சைலன்ட் மோட்ல முடிச்சிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா உள்ள போயிட்டு எல்லாத்தையுமே அவங்க வாயாலேயே வாக்குமூலம் குடுக்குற மாரி வந்து குடுத்து, வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்கிட்டாங்க. அதையும் வீடியோ எடுத்து நம்ம கௌதமும், இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் காட்டிட்டாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, உன்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் லவ் பண்ணி தொலைச்சுட்டேன். அதனால உன்ன அடியோட நான் விடுறேன். இல்ல அப்படின்னா உன்ன கொன்னே போட்டிருப்பேன். ஜெயிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருப்பேன். நீ உன் அம்மா வீட்டுக்கு போவியோ, இல்ல எங்கேயாச்சும் குளத்துலயோ, இல்ல விஷத்த வாங்கி குடிச்சு சாகுவியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட புருஷன் சொல்லிட்டு ஊருக்குள்ள வந்து சுத்திட்டு திரிஞ்சுட்டு இருக்காத சொல்லிட்டு, அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, உனக்கும் எனக்கும் எல்லா உறவும் முடிஞ்சு போச்சு. உன் வீட்ட தேடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அதாவது அந்த டிவோர்ஸ் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுல சைன் பண்ணுனா மட்டும் போதும். நீ என்ன பண்ணாலும் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாரியே கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க. கடைசியில இவங்க எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலி பின்னாடியே வந்து அதாவது இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட வந்து அந்த சொத்து மேல தான் ஆசையா இருக்கு. கார்த்திக் விட்டுட்டு போறா அப்படி அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்ல. ஆனா அந்த சொத்த வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது கார்த்திக் இருந்துட்டு, "நான் சொல்ல சொல்ல கேட்காம எங்க நீ வந்துட்டு இருக்க? உன்ன அடிச்சு நான் கொன்றுவேன்" அப்படின்னு சொல்லிட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போய் கழுத்த புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளிய தள்ள ஆரம்பிச்சுறாங்க. "நீ என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் சரி, என் கால்ல விழுந்து என்ன பண்ணாலும் சரி, எதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உன்ன மன்னிக்க மாட்டேன். நீ வந்து ஒரு ச ஒரு தப்பு செய்யல. நீ அத மட்டும் மறைச்சு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இத்தன நாளா வாழ்ந்துட்டு இருந்தேன்னு வையேன், நான் உன்ன அப்படியே மன்னிச்சு ஏத்துட்டு இருந்திருப்பேன். ஆனா இதுக்கு நடுவுல இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள இலக்கிய அண்ணியாவும் அ அண்ணனையும் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி நீ எவ்ளோ பெரிய ச வேலைய வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்க. இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உன்ன சும்மா விட்டா வேலைக்கு ஆகுது." அப்படின்ற மாரி வந்து சொல்லி தான் இந்த வீட்ட விட்டே தொரத்துறாங்க. இந்த அஞ்சலி எப்படி வீட்ட விட்டு தொரத்துறதுக்காக யாரெல்லாம் எத்தன நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.